Super star Rajinikanth, உலகநாயகன் கமலஹாசன் ஆகியோர் தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகர்களாக வலம் வருகின்றனர். இவர்களுக்கு பிறகு விஜய், Ajith, சூர்யா, விக்ரம், தனுஷ், சிலம்பரசன், சிவகார்த்திகேயன் என பல முன்னணி ஹீரோக்கள் உள்ளனர். இந்த நிலையில் நல்ல கதையம்சம் கொண்ட படங்களை தேர்ந்தெடுத்து தங்களால் முடிந்த அளவு முழு ஒத்துழைப்பையும் கொடுக்கின்றனர். ஒரு படம் மக்களிடையே வரவேற்பை பெற்று அதிக வசூலை செய்ய வேண்டும் என்றால் அதில் ஹீரோ ஹீரோயின் மட்டுமில்லாமல் படக்குழுவினரின் மொத்த பங்கும் இருக்க வேண்டும். அப்படி முதன் முதலில் நூறு கோடி ரூபாய் வசூல் செய்த முன்னணி நடிகர்களின் படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அந்த வகையில shivaji படம் முதன் முதலில் நூறு கோடி ரூபாய் வசூல் செய்து சூப்பர் ஸ்டார் rajinkanth இன் புகழை உயர்த்தியது. அடுத்ததாக கமலஹாசனின் dhasavatharam படம் நூறு கோடி ரூபாய் வசூல் செய்தது. பின்னர் விஜயின் thuppakki படம் நூறு கோடி ரூபாய் வசூல் செய்து பெரும் பெயரை தேடி தந்தது. Ajith தின் mangatha திரைப்படம் நூறு கோடி ரூபாய் வசூல் செய்தது. சூர்யாவின் ஏழாம் அறிவு திரைப்படம், சியான் விக்ரமின் ஐ திரைப்படம் நூறு கோடி ரூபாய் வசூல் செய்து திரை வாழ்க்கையில் பெரும் திருப்பு முனையாகவும் அமைந்தது. தனுஷின் அசுரன், சிலம்பரசனின் மாநாடு ஆகிய படங்களும் நூறு கோடி ரூபாய் வசூல் செய்த முதல் திரைப்படமாகும். இதனை அடுத்து சிவகார்த்திகேயனின் டாக்டர், கார்த்தியின் kaithi, விஷாலின் markantony, Raghava லாரன்ஸின் kanchana two, Sundar சியின் aranmanai four, Vijay சேதுபதியின் மகாராஜா ஆகிய படங்களும் நூறு கோடி ரூபாய் வசூல் செய்து சம்பந்தப்பட்ட கதாநாயகர்களின் திரை வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் இளம் நடிகரான பிரதீப் ரங்கநாதன் lovetoday படத்தில் ஹீரோவாக என்ட்ரி கொடுத்தார். அவர் நடித்த முதல் படமே நூறு கோடி ரூபாய் வசூல் செய்து சாதனை படைத்தது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.